வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kavitha Mohan. இன்னைக்கு இந்த வீடியோல தமிழ்நாட்டில் ஃபேமஸா இருக்கக்கூடிய 10 அரசியல் தலைவர்கள் யார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச தகவல்களுடைய அடிப்படையில நான் எடுத்தது. உங்களுடைய கருத்துக்களை தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். நீங்க எப்படி லிஸ்ட் அவுட் பண்றீங்க அப்படிங்கிறதையும் தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். டிவி ஆன் பண்ணா dmk காரங்க கண்டிப்பா அடுத்த டைம் நாங்க தான் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ADMK காரங்க பாத்தீங்கன்னா இல்ல இல்ல நாங்க தான் கண்டிப்பா ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. TVK காரங்க நாங்க தான் கெத்து அப்படின்னு சொல்றாங்க. மக்களோட மைண்ட் இங்க எப்படி இருக்குது தெரியுமா?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இப்படி தாங்க இருக்குது. ஓகே, இதெல்லாம் விடுங்க. அடுத்ததான் நியூஸ் சேனல் பக்கம் போனா ஒவ்வொரு நியூஸ் சேனலும் ஒவ்வொரு கட்சியை சப்போர்ட் பண்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது தெரியுங்களா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆமாங்க, இப்படி தாங்க இருக்கு. இதெல்லாம் விட யூடியூப் பக்கம் போனா ஒவ்வொரு யூடியூப் சேனலும் ஒவ்வொரு கட்சியை சப்போர்ட் பண்றாங்க. ஒரு வீடியோ பார்க்கும்போது அடுத்த டைம் கண்டிப்பா dmk தான் வரும் அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. இன்னொரு வீடியோ பார்க்கும்போது இல்ல இல்ல ADMK தான் கண்டிப்பா வரும் அப்படின்னு தோணுதுங்க. அதே இன்னொரு வீடியோக்கு போனா கண்டிப்பா TVK வந்துரும்பா அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. மறக்காம நீங்க எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தடவை கண்டுபிடிச்சிடலாம் கமெண்ட் பாக்ஸ்ல எந்த கட்சிக்கு அதிகமான சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் எந்த கட்சியும் சப்போர்ட் பண்ணல, பொதுவா நான் சொல்றேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்க எதுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போகட்டும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலா இந்த 10வது இடத்த பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்துடலாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல அரசியல் தலைவர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். பட் இந்த ஒரு 1 or 2 மந்த்ஸா ரொம்ப அதிகமா மக்களால பேசப்படுற, மீடியானால பேசப்படுற ஒரு 3 பேர்த்த மட்டும் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேங்க. அதுல ஒருத்தர் பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்கள், ரெண்டாவது பாத்தீங்கன்னா சாதனை செம்மல் என்று அழைக்கப்படுகின்ற செங்கோட்டையன் அவர்கள், மூணாவது பாத்தீங்கன்னா OPS அவர்கள். இவர் எந்த கட்சிக்கு போவார்னு இப்ப வரைக்கும் யாராலையுமே கெஸ் பண்ண முடியல. இந்த 3 பேர்த்து பாத்தீங்கன்னா ஒரு 10வது இடத்துல வைக்கலாங்க. அடுத்ததா 9வது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூத்த அரசியல் கட்சியின் தலைவருமான பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருமான டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா 9வது இடத்துல இருக்காரு. அண்ட் ஐயா அவர்களுக்கு நீங்க எந்த இடம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அடுத்ததா 8வது இடத்துல இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தா விடுதலை கட்சியின் தலைவருமான தலித் மக்களின் உரிமைகள், சமூக நீதி மற்றும் கூட்டணி கட்சிகளில் முக்கியமான குரலா இருக்கக்கூடியவர், மக்கள் மத்தியில் பிரபலமா இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள். அடுத்ததா 7வது இடத்துல இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இவங்களுக்கு கம்யூனிட்டி பேஸ்ல நல்ல சப்போர்ட் இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. 6வது இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவின் இளம் தலைவர், தற்போதைய துணை முதல்வர், தமிழ்நாட்டின் வருங்கால முதல்வர் என்று அழைக்கப்படும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இவருக்கு பாத்தீங்கன்னா சினிமா பேக்ரவுண்டு இருக்கு, பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டு இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா இவர் ரொம்பவுமே ஃபேமஸா இருக்காரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ இவர் பாத்தீங்கன்னா 6வது இடத்துல நான் வச்சிருக்கேன். நீங்க எந்த பொசிஷன்ல வச்சிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.
அடுத்ததா ஐந்தாவது இடத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய பேச்சு திறனுக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஃபேன் பேஸே இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவர் பேச பேச அவ்வளவு ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கு, டைம் போறதே தெரியாது, அந்த அளவுக்கு பேசுவாருங்க. ஆமாங்க, நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா ஐந்தாவது இடத்தில் இருக்காருங்க. அடுத்தது நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப தைரியம் மிக்கவர், திறமையானவர், படித்தவர், முன்னாள் IPS அதிகாரி அண்ணாமலை அவர்கள் தான் பாத்தீங்கன்னா நான்காவது இடத்தில் இருக்காருங்க. ஃபேமஸான ஒரு அரசியல்வாதியும் கூட, இப்போதைக்கு ஒரு போஸ்டிங்ல இல்லைனாலும் மக்கள் மத்தியில பிரபலமானவர் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க இவருக்கு எத்தனாவது இடம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசியா 3 பேர் இருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், அடுத்தது TVKவின் தலைவர் Vijay அவர்கள். இந்த 3 பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா யார் ஃபர்ஸ்ட், யார் செகண்ட், யார் தேர்ட் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் வரும்போது தெரிஞ்சிடும். பட் என்னோட மனசுல நான் கற்பனை பண்ணி வச்சுக்கிறேன், இவங்க தான் ஃபர்ஸ்ட், இவங்க தான் செகண்ட், இவங்க தான் தேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் இதை வீடியோல சொன்னேன்னா கண்டிப்பா எல்லாரும் சண்டைக்கு வந்துருவீங்க. அதனால யார் அப்படிங்கிறத நான் மக்களுடைய போக்குலயே விட்டுறேன். கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க, யார் ஃபர்ஸ்ட், யார் செகண்ட், யார் தேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த கட்சியோட பேரோ எந்த தலைவரோட பேர் அதிகமா கமெண்ட் பாக்ஸ்ல வருதோ அவங்க தான் முதல் இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். ஸோ நீங்க எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்களோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டடா, பை பாய்.